இந்த புத்தகம் நம்ம மனசில் தோன்ற எல்லா கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். எப்படின்னா, இப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு நிறையா சிக்கல்களோ கேள்விகளோ தோணும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமான்னு தோன்ற சமயத்துலலாம் சிவபெருமான் நினச்சிட்டு நமச்சிவாயன்னு சொல்லி கேள்வியை நினச்சிட்டு இந்த புத்தகத்தை திறந்தீங்கன்னா முதல்ல உங்கள் கண் பதிகிற இடத்துல உங்கள் கேள்விக்கான விடை இருக்கும். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது எல்லாரும் வாங்கிட்டு போய் நல்ல கருத்தாக சொல்லியிருக்காங்க. நமச்சிவாய.
இந்த வாழ்தலே வழிபாடுன்ற புத்தகம் மற்ற புத்தகம் மாதிரி படிச்சுட்டு முடிச்சிட்டோன்னே வச்சுட்டு போயிடுறதில்ல. இது உங்கள் வாழ்நாள் முழுவதுமே இந்த புத்தகம் உங்களோட தான் பயணிக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம ஏதாவது குழப்பத்தில் இருப்போம். ஏன் எனக்கு வேலை கிடைக்கல, ஏன் நான் எக்ஸாமில் கம்மி மார்க் எடுத்தேன், அந்த மாதிரி நிறையா குழப்பங்கள் இருக்கப்ப கண்ணை மூடி சிவபெருமானை வேண்டிட்டு நம்மளோட கேள்வியை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதுக்கான விடையை அந்த புத்தகத்தில் தேடணும். முதல்ல உங்கள் கண் எங்கே படுதோ அந்த இடத்துல உங்களோட கேள்விக்கான விடை இருக்கும். கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். எல்லாரும் முயற்சி பண்ணி அற்புதமாக இருக்குன்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றமாக இது விளங்கும். கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி முயற்சி பண்ணி பாருங்கள். நமச்சிவாய.
இந்த நூல் வந்து எங்களோட குருநாதரான தம்பிரான் தோழர் கபிலனார் ஐயாவால் எழுதப்பட்டது. இதோட சிறப்பு என்னன்னா, உங்கள் மனசில் தோன்ற வினா எதுவானாலும் கண்களை மூடி சுவாமியை நினச்சி இந்த நூலை பிரிக்கணும். உங்கள் கண் எங்கே படுதோ அந்த இடத்துல விட விடை இருக்கும். இந்த புத்தகத்தை நிறைய பேர் வாங்கிட்டு போய் நல்லா இருக்குன்னு வந்து என்கிட்ட கருத்து சொல்லியிருக்காங்க. படித்து பாருங்கள், உண்மையாலுமே நல்லா இருக்கும். நமச்சிவாய.